Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் சரவணன் பெருமாள் இருக்காரு. நிறைய விஷயங்கள் நம்ம அவரோட பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
அருமையாக இருக்கும்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டமே மாற்றப்படும், அதுவும் இல்லாமல் வந்து இடஒதுக்கீடு, நில உரிமை வந்து பறிபோகும் அப்படின்றத ராகுல் காந்தி இன்னைக்கு விமர்சனம் பண்ணியிருக்காரு பிரச்சாரத்தில்.
அதாவது அரசியல் சாசன அமைப்பு மாறும் அப்படின்றத சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அம்பேத்கர் வந்து தடை சொல்லலை. அரசியல் சாசனம் நான் அமைச்சது நான் தான், நான் சொன்னது தான் அப்படியே ஃபாலோ பண்ணோம்.
ம்
நூறு வருஷம் ஆனாலும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் காலங்கள் மாறிக்கொண்டே சென் சென்று கொண்டு இருக்கிறது.
ம் ம்
காலத்திற்கு ஏற்றாற்போல் மக்கள் ஜ ஜனத்தொகைக்கு ஏற்றாற்போல் நம்ம வந்து மாறி தான் ஆகணும். அம்பேத்கர் சட்ட சாசனம் அமைக்கும் போது ஆர்என் பிஎன் ராவுன்றவர் தான் போய் அம்பேத்கர் சொன்ன நாடுகள்லாம் போய் பார்த்து அங்கே அரசியல் சாசனம் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி அதை தான் வந்து டேட்டாவாக கலெக்ட் பண்ணி அதை தான் வந்து கான்ஸ்டியூஷனில் கொண்டு வருவாங்க.
ம்
எல்லா நாடுகளில் இருந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்ஸை தான் கொண்டு வந்து ஒரு பூல் ஆஃப் டேட்டாவை வச்சுட்டு தான் ஒரு நிறைய புள்ளி விவரங்களை வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த அரசியல் சாசன அமைப்பே அமைக்கப்பட்டது.
ம் ம் ம்
அவர் மட்டும் அமைக்கலைங்க, எப்பவுமே அம்பேத்கரை தான் நாங்கள் குறிப்பிடுறோங்க, இல்லைன்னு சொல்லலை. மிகப்பெரிய திறமை வாய்ந்தவர். அவர் கீழே ஒரு கமிட்டி இருந்தாங்க, கான்ஸ்டியூஷன் இம்ப்ளிமெண்டிங் கமிட்டி. அந்த பிஎன் ராவ் கொடுத்த டேட்டாவை வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு எல்லாம் இது பண்ணி ஸ்டடி பண்ணி இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது. மைனாரிட்டி இதில் வந்து பிரசாத் ராவ் சால்வே அப்படின்றவர் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தார். பயங்கர உற்ற நண்பர் அம்பேத்கருக்கு. அம்பேத்கர் அவரை கன்சல்ட் பண்ணாமல் நிறைய விஷயங்களில் வந்து டெக்னிக்கலாக லீகல் டெக்னிக்கலாக ஆஸ்பெக்டில் ஆஸ்பெக்ட் இது இருக்க மாட்டார்.
ம்
அம்பேத்கர் வந்து வெறும் லீகல் ஆஸ்பெக்ட் மட்டும் தான் தெரியும். ஆனால் பிரசா பி கே சால்வே அவர்களுக்கு, பிரசாத் ராவ் சால்வே அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா is a chartered accountant.
ம்
ரொம்ப டெக்னிக்கலாக வந்து ஃபினான்ஷியல் லாஸ் பற்றிலாம் தெரியும், கவர்னன்ஸ் அதாவது பிஸ்னஸ் லாஸ் பற்றிலாம் அவருக்கு தெரியும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவரை கன்சல்ட் பண்ணி தான் பண்ணார்.
ம் ம்
புரியுதுங்களா? அந்த லீகல் ஆஸ்பெக்ட்ஸில் அவர் என்ன சொன்னார்னா, வைடாக வந்து இதெல்லாம் மா மா மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன் அந்த பாயிண்ட்டை மட்டும் நான் ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறேன்னா, கஷ்யப்புன்ற ஒரு முன்னாள்
ம்
பாராளுமன்றத்தினுடைய ஜெனரல் செக்ரட்டரி, ஒவ்வொரு பாராளுமன்றத்துக்கும் வந்து எப்படி வந்து ஒரு இப்போ பிரின்சிபல் செக்ரட்டரி எப்படி இருக்காங்களோ செக்ரட்டரியேட்டில் சீஃப் செக்ரட்டரின்னு எப்படி இருக்காங்களோ, பாராளுமன்றத்துக்கு ஜெனரல் செக்ரட்டரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்
Is IAS officer மாதிரி தான் அவர். அந்த கேடரில் இருக்கக்கூடிய கஷ்யப்ன்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்பேத்கர் உண்மையிலே உயிரோடு இருந்திருந்தால் ரத்த கண்ணீர் வடிச்சிருப்பார்.
ம்
ஏன் இன்னும் வந்து எஸ்சி எஸ்டிகளுக்கு கோட்டா கொடுத்த பிற்பாடும் இன்னும் வந்து அந்த மக்கள் நாற்பது வருஷங்களாக வந்து இன்னும் தாழ்ந்த நிலையில தான் இருக்காரா அப்படின்னு கண்ணீர் வடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
காரணம் என்ன, அம்பேத்கர் சொன்னது பத்து வருட காலத்துக்கு இந்த கோட்டா சிஸ்டம் கொடுக்கணும், அவங்க மேலே வரணும் வர வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது கிடையாது. ஆனால் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வரைக்கும் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நாற்பது வருஷத்தை கணக்கு பண்ணினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து அது அந்த ஷெட்யூல் கேஸ்ட் மக்களும் அந்த ஷெட்யூல் ட்ரைப் மக்களும் வந்து மேலே வந்திருக்கணும்.
ம்.
ஓரளவுக்காவது லோவர் மிடில் கிளாஸ் லெவல்லையாவது வந்திருக்கணும். அட்லீஸ்ட் மிடில் கிளாஸ் லெவல்லையாவது, அப்பர் மிடில் கிளாஸ் லெவலில் இல்லைனா கூட லோ மிடில் கிளாஸ் லெவல்லையாவது அவங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கணும்.
ம்.
ஏன் ஆகலை அப்படின்றது கண்ணீர் வடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி கஷ்யப்ன்ற ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு பத்திரிகையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது பீரியடில்.
ம்.
அந்த மாதிரியான அவல நிலை. அதை ஏன் அதெல்லாம் வரலைன்னா நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்டேஷனே இல்லை. அதை தான் வந்து அதானி போன்றவர்கள் சொல்கிறாங்க, இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கார். ஆதார் கார்டு போடுவாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு? நூறு சதவீதம் narendra modi அவர்கள். மன்னரிகா ஸ்கீம் போட்டாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணது யார்? நூறு சதவீதம் narendra modi அவர்கள்.
ம்.
முத்ரா லோன் ஸ்கீம் ஏற்கனவே இருந்தது, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இந்திரா காந்தி அம்மா பீரியடில். அதை வந்து சுவாகா பண்ணி வேற ஒரு கார்பரேட்டுக்கு கொடுத்துட்டாங்க. அதானி அதானின்னு சொல்ல அதானி கொடு, அது மாதிரி கொடுக்கல, ஏதோ ஒரு கார்பரேட் கொடுத்துட்டாங்க முந்நூறு கோடி ரூபாய்.
ம்.
அதெல்லாம் சொல்ல சொல்ல வேண்டிய வருமா? அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ண அவலம் என்னது?
ம்.
சாமானிய மக்களுக்கு அப்பயே அஞ்சு ஐயாயிரம் கொடுத்தாங்க இந்திரா காந்தி அம்மையார். பாதசாரி வியாபாரிகள் கடன் முந்நூறு கோடி ரூபாய்.
ம்.
நான் சொல்கிறது அந்த முந்நூறு கோடி ரூபான்றது மதுரையை ரீஜனல் ஆஃபீஸாக கொண்ட ரீஜனல் ஹெட்டை வச்சுக்கிட்டு ரீஜனல் மேனேஜராக இருந்த ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் கொடுக்க இருந்த பணம் முந்நூறு கோடி ரூபாய். ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் மட்டும் வெறும் பாதசாரி வியாபாரிகள் சிறு வியாபாரிகளுக்கு ஐயாயிரம் கொடுங்க, கொடுத்து கலெக்ட் பண்ணுங்க.
ம். ம்.
கொடுக்காம என்ன அப்படியே சஸ்பென்ஸில் வச்சு என்ன பண்ணாங்க, எடுத்துகிட்டு போய் க பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸில் எதுலேயும் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சிமெண்ட் நிறுவனத்துக்கு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க, கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு.
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏன் அதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு திட்டம் போடுவாங்க, அது இம்ப்ளிமெண்டேஷன் இருக்காது.
அரு
ஆனால் அம்பேத்கர் அவர்கள் திட்டம் போட்டார்.
ம்.
என்ன போட்டார்? எஸ்சி எஸ்டி மக்கள் அட்லீஸ்ட் ஒரு நாற்பது வருடம் ஐம்பது வருடங்களுக்குள்ள மேலே வந்துடுவாங்க, அந்த அப்போ தான் அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். ஆனால் அந்த ஒரு உயிரோடு இருந்தால் கண்ணீர் ரத்த கண்ணீரே வடிச்சிருப்பாருன்னு அவர் கஷ்யப் சொல்கிறார்.
ம்.
இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் மாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. நாகாலாண்டில் நான் சொல்கிறேன், இப்போது ரீசெண்டாக இப்போ இந்த மணிப்பூர் இஷ்யூ போகும்போது கோர்ட்டு தலையிடுது. பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் மூலிமா உமன் பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூன்று சதவீதம் இட ஒது ஒதுக்கீடு தேர்தலில் கவுன்சிலர் எலெக்ஷனில் இப்போ போட்டியிடுவதற்கு அப்படின்னு இருக்குது. நாகாலாண்டில் கிடையவே கிடையாது, இன்றைக்கி வரைக்கும் கிடையாது, பண்ண முடியல.
ம்.
அந்த அளவுக்கு சிஸ்டத்தை கரப்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ், எத்தனை முறை மாறி இருக்கு தெரியுமா? நீங்கள் வந்து சொல்கிறீங்க இந்த கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க, கச்சத்தீவை தாரை வாத்துட்டாங்க. ஆனால் டையூ தாமன், கோவா இதெல்லாம் எப்போ வந்து நம்ம யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்குள்ளே வந்தது தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போதுக்குள்ள ஆட்சி பொறுப்பு நம்மக்கிட்ட வந்தாச்சு. ஜவஹர்லால் நேரு பிரதம மந்திரி. ஐம்பதுகளை தேர்தல் நடக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் பிரதம மந்திரி ஆகிறாரு. அதற்கு ஐம்பதுலேருந்தே வச்சுக்கோமே, ஐம்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருட காலம் ப பன்னெண்டு வருட காலங்களாக தயு தாமனே வந்து நீங்கள் வந்து அப்படியே தான் இருந்திருக்கு. யாருக்கிட்ட இருந்திருக்கு? போர்ச்சுகீஸ் கிட்ட தான் இருந்திருக்கு அவங்களோட பவர்ஸு. அதை வந்து யூனியன் ஆஃப் இந்தியாக்குள்ளே சேர்க்கவே இல்லை. கோவாவையும் லேட்டராக தான் சேர்த்தாங்க. நாகாலாந்து, மணிப்பூர் இந்த பகுதிகள்லாம் வந்து யூனியன் டெரிட்டரிஸ், அதை வந்து ரீஆர்கனைசேஷன், அது இல்லாமல் வந்து இந்தியா யூனியன் டெரிட்டரி இணைச்சதே வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தைந்து அறுபத்தொன்று பீரியடுகளில். அப்போல்லாம் அந்த ஸ்டேட்டே வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்காங்க, அவங்க அந்த மக்களுக்கு தெரியாது நம்ம இந்த ஸ்டேட்டில் தான் இருக்கோமா.
ம்
இன்னும் அவங்க நினைப்பு என்னென்னா, மங்கோலியா பகுதியிலிருந்து படையெடுத்து வந்தவர்கள்லாம் குக்கி இன மக்கள். ஒரு பகுதியான குக்கி இன மக்கள் வந்து மங்கோலிய செங்கிஸ்கான் பரம்பரையிலேருந்து வந்தவங்க தான் அவங்களாம். ஒரு படையெடுத்து வந்தவங்க தான் குறிப்பிட்ட குக்கி இன மக்கள். இந்திய குக்கி இன மக்களும் இருக்காங்க அந்த பகுதியில், அந்த பெல்ட்ல இருந்த சீனா பகுதியில் இருந்த குக்கி இன மக்களும் இருக்காங்க. புரியுதுங்களா? அவங்களுக்குலாம் என்ன நினப்புனா, இந்த சுதந்திரம் கொடியேற்றுறாங்க பாருங்கள், சின்ன விஷயம்.
ம்
இண்டிபெண்டன்ஸ் டேனா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு, அவங்க எந்த நாட்டில் இருக்காங்கன்னே தெரியாது.
ம்
அந்த மாதிரியான ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே அந்த நிலைமை இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாஜ்பாய் பீரியட் இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீனா வந்து இன்டர்நேஷ்னல் ஆஃப் மேப்பு இதில் வந்து இல்லை அருணாச்சல் பிரதேசம் வந்து எங்கள் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி வச்சுருந்தான். வாஜ்பாய் போராடி அதை வந்து ஐநா சபை இந்த மாதிரி இடங்கள்லாம் சொல்லி அந்த மேப்லேருந்து அகற்ற சொல்லி பிரச்சனையை உருவாக்கி வெளியுறவுத்துறை மூலயமா உருவாக்கி அதை வந்து நீக்கினாங்க. அது இல்லாமல் பா Pakistan occupied Kashmir, Indian occupied Kashmir.
ம்
அவன் சொல்லுவான் இந்தியன் ஆக்குபைட் காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவான். காஷ்மீர் நம்மளுது, அவன் சொல்கிறான் இந்தியன் ஆக்குபைட் காஷ்மீர்.
ம்
அதில் என்ன சொல்கிறான், காஷ்மீர் ஃபுல்லாக எங்களுதுன்னு மேப்பில் வந்து ஐஓசியில் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் கான்ஃபரன்ஸில் அந்த இது கம்மி இதில் வந்து மீட்டிங்கில் வந்து பாகிஸ்தான் சொல்லுது, இது எங்கே, இது எங்கள் மேப்பில் இருக்குது பாருங்கள் அப்படின்னு அவன் காமிக்கிறான். வாஜ்பாய் போராடி அதை அகற்ற சொன்னார். புரியுதுங்களா? அப்போ தான் வந்து பிஓகே ஐஓகேன்றது டிமார்க்கேஷன் கிளியராக வாஜ்பாய் காலத்தில் கொண்டு வரப்பட்டது.
ம்
ஒரு சின்ன மார்க்கிங்கே உங்களால் பண்ண முடியல. நீங்கள் என்ன பண்ணீங்க அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஆட்சி பண்ணிட்டு?
ம் ம்
சொல்லுங்க பார்க்கலாம். காங்கிரஸ் தூங்கிட்டு இருந்தீங்களா? உறங்குவது தான் உங்கள் வேலை. ஒரு திட்டத்தை போடுவாங்க, உறங்குவாங்க. இல்லை உறங்குற மாதிரி நடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் சுவிஸ் வங்கியில் மட்டும் பணம் சேர்ந்து போச்சு, சீக்ரெட் அக்கௌண்ட்டில் போய் எல்லா கா காங்கிரஸ் தலைவர்களோட பணம்.
நான்
அப்போ இவர் சொன்னது வந்து பொய். ராகுல் காந்தி சொன்னது இங்கே வந்து ப லாரி லாரியாக பணம் கொடுத்தாங்க அதானிக்கு, அதானிக்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஏழு ஏழு ஏர்போர்ட்டு சொன்னோம்.
ம்
நான் சொல்கிறேன், நீங்கள் நாட்டையே வந்து கிட்டத்தட்ட அம் ஐம்பது வருஷம்னு வச்சுக்கோமே, ஐம்பது வருஷம்னு வச்சுக்கோங்க காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது.
ம் ம்
அதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஃப்ளைட்டு ஃப்ளைட்டாக எடுத்துகிட்டு போய் சுவிஸ் வங்கியில் போய் வச்சுருக்கீங்களே, கண்டெய்னர் கண்டெய்னராக ஷிப்பு மூலியமாக கொண்டு வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுருந்துருக்கீங்களே.
ம்
அதுக்கு சின்ன
சார், அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பொது விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பையும் வந்து இந்துராம் அப்புறம் ஜஸ்டிஸ் எல்லாம் சேர்ந்து அழைப்பும் விடுத்திருந்தாங்க. அதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் நான் தயார் அப்படின்ற ஒரு பதில் லெட்டரும் அனுப்பியிருக்காரு. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அந்த முன்னாடி இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ம் ம்
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அறுபதுகளில் வந்து பார்த்திங்கன்னா எம்பி எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து கோட்டா கொடுக்குறாங்க. எங்கே? நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில், நாகாலாண்டில் குறிப்பாக வந்து அந்த ப நான் மாநிலத்துக்கு எஸ்சி எஸ்டி கோட்டாவை வந்து அபாலிஷ் பண்ணுறாங்க அந்த பீரியடில்.
ம்
ஐம்பத்தெட்டு ஐம்பத்தைந்து பீரியடில் அறுபது வரைக்கும் கிடையாது. மறுபடியும் வந்து அறுபத்தி ஒன்றில் மறுபடியும் வந்து இப்போ விவாதம் நடந்து எதிர்கட்சி ஜனசங்கம் இவங்கெல்லாம் கே கோரிக்கை வச்ச பிற்பாடு இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்து மகாசபையை இந்து மகாசபை சார்ந்தவங்க எம்பியாக இருந்திருக்காங்க அப்போல்லாம்.
ம் ம்
அவங்களாம் கோரிக்கை வச்ச பிற்பாடு அதை வந்து மறுபடியும் இம்ப்ளிமெண்டேஷன் எஸ்சி எஸ்டிக்கு அந்த கோட்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.
ம்
இவங்க நினச்சா வந்து அந்த இது கோட்டாவை அபாலிஷ் பண்ணுறது, அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றது, அந்த அமெண்ட்மெண்ட்டை அபாலிஷ் பண்ணுறது, ரீஆர்கனைசேஷனே பண்ணாமல் வச்சுக்கிறது, நிறைய யூனியன் டெரிட்டரிஸை இந்தியாவோட சேர்க்காம போனது, இந்த மாதிரியான சேர்க்காம போன விஷயங்கள்லாம் நிறைய நிறைய அட்லீஸ்ட் நல்ல வேளை லட்சத்தீவு அந்தமான்லாம் வந்து இருந்தது.
ம் ம் ம்
அது மாதிரி நிறைய தீவுகள் வந்து பாக்கி, அதாவது சீன பகுதியில் இருக்கக்கூடிய பசிபிக் பகுதியை ஒட்ட ஒட்டி இருக்கக்கூடிய ஐலாண்ட்ஸ்லாம் வந்து நிறைய இந்தியாவை சார்ந்த ஐலாண்ட்ஸ்லாம் வந்து இன்னும் இருக்குன்னு தான் இந்த வாட்ச் மோடி பீரியடில் இருக்க அரசாங்கம் சொல்கிறாங்க.
ம்
அதெல்லாமே வந்து கைவிட்டாங்க, சீனா எடுத்துக்கிச்சு.
ம் ம்
ஆனால் இந்தியாவை சார்ந்த ஐலாண்டுகள் நிறையா அரசர் கால ஆட்சிகளை வந்து சேரன் சோழன் பாண்டியன் கால ஆட்சிகளை வந்து இப்போல்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா, நம்ம இந்தோனேஷியா அந்த இடத்த பகுதிகளெலாம் வந்து நிறைய தமிழர்களுடைய பாரம்பரியம், ராமாயண பாரம்பரியம் இருக்குது.
ம்
அந்த காலத்தில் ஆட்சி பண்ண மன்னர்கள் வந்து ஐலாண்டை வச்சுருந்தாங்க. அந்த ஐலாண்டெல்லாம் தொலைச்சிட்டாங்க. நிறைய நியூ யூனியன் ஆஃப் இந்தியாவுக்குள்ளே சேர்க்கவே இல்லை, சேர்த்துருக்கணும். ஆனால் பிரிட்டிஷ் வந்து அவன் ஆட்சி காலத்தை ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அந்த ஐலாண்டுகள்லாம் வச்சுருந்தான்.
ம்
இது அதுக்கான ஃபேக்ட் தான். ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அந்த ஐலாண்டில் இருந்ததா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு.
ம்
இப்போ அதாவது சீன ப கடற்பகுதிகளை விட்டு.
ம்
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து என்ன சொல்லுங்கள் மறு நா நாடாளுமன்ற தேர்தலில்
நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் பொது விவாதத்துக்கு தயார், அதை குறித்து பொது விவாத தயார் அப்படின்னு சொல்லி.
பொது விவாதம். அதாவது சார், நான் ஒரு ரெண்டு மூணு ஆஸ்பெக்டில் சொல்கிறேன். சாமானியர்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானியர்கள் வந்து நான் பார்த்த அளவுக்கு நான் ரெண்டு மூன்று தேர்தல்களில் போட்டியிருக்கேன் போட்டிகிட்டு இருக்கேன்.
ம் ம்
தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது உன்னிப்பாக நான் கவனித்த விஷயம் இது. ஏன் சொல்கிறேன்னா, நான் நிறைய இளைஞர்களுக்கு வருங்கால சந்தை சந்ததியினருக்கு இது புரியணும்.
அவங்க வந்து ஓட்டு போடுறவங்க வந்து நீங்கள் ஓட்டு கேட்க போனீங்கன்னா அந்த பாதசாரி வியாபாரம் ஒருத்தர்கிட்ட போய் ஓட்டு போய் கேட்க போகிறேன், அவர் வந்து கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தான் என் முதல்ல வந்து எனக்கு ஓட்டு கேட்டுக்கிறீங்க, என் பேரை கேட்கல, எதுவுமே கேட்கல, உங்கள் சின்ன என்னன்னு சொல்லுங்கள், நான் ஓட்டு போட்டுறேன்னு சொல்கிறார்.
ம்.
Point number one. அப்போது விவாதம் நடத்தி விவாதம் நடத்துறது எதற்கு? சின்னத்தை பற்றி சொல்வதற்கா? அந்த சாமானியனுக்கு புரியணும் இல்லையா? அந்த சாமானியனுக்கு நீங்கள் என்ன விவாதம் பண்ண போகிறீங்க, எதுக்கு அப்படின்னு புரியாதப்ப அவன் அவரும் ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டில் அவருக்கான உரிமைன்றது ஓட்டு போட ஒரு பிரஜைன்ற உரிமையில் அவர் ஓட்டு போடுறாரு.
ம். ம். ம்.
அவருக்கு புரியணுமா வேணாமா?
ம்.
என்ன விவாதம் நடத்த போகிறாங்க அவருக்கு தெரியணுமா வேணாமா? ஓட்டு போடுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணுமா வேணாமா? இவங்க ரெண்டு பேரும் விவாதம் நடத்திக்க போகிறாங்க அப்படின்னு படித்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த விவாதம் புரியணும். அதை எழுத்துக்கூட்டி படித்து அதை ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க, ஒரு லாங்குவேஜில் பிர பிரசித்தி பெற்றவங்க வந்து இப்போ தமிழ் லாங்குவேஜ், மலையாள லாங்குவேஜ், கன்னடா லாங்குவேஜ் அந்தந்த ஸ்டேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து ப எழுத படிக்க தெரிந்தவர்கள் மட்டும் விவாதத்தை புரிந்து கொள்ள வேண்டுமா? எழுத படிக்க
ஆனால் இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சுல்ல சார், அதை தமிழ்லையோ அதை எந்தெந்த மொழி, தெலுங்கோ ஆங்கிலம்
சரி சார், நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கே வரேன். ஆனால் சாமா பண்ணிக்கலாம், கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுக்குறது ஈஸி தான்.
இல்லை ஷார்ட் வீடியோவோ அவங்க விவாதம் பண்ணதை அவங்க போட்டு ஆண்ட்ராய்டு மொபைல்லேருந்து கேட்டாங்கன்னா அந்த வீடியோவை பார்க்கலாம், ரைட், நான் சொல்கிறேன். ஆனால் வந்து அவங்க வந்து அதெல்லாம் கேட்குறதுக்கு இதுவே இல்லை அவங்களுக்கு. அவங்க நினைக்கிறது என்ன, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து இப்படி தான் இருக்காங்க. இருபது சதவீதம் எப்படி போட்டிங்கனாலும் இந்தியா முழுக்க காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஓட்டுனா அவங்களுக்கு தெரியுது காங்கிரஸ், BJP, இல்லைன்னா அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்சிகள், சரிங்களா?
ம்.
இல்லை வந்து இப்போ இந்த தெ ஒய்எஸ்ஆர் பார்ட்டி இப்போ பாப்புலர் ஆயிடுச்சு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இல்லைன்னா தெலுங்கானா டிஆர்எஸ்.
ம்.
ஏன்னா டிஆர்எஸ் தான் பாடுபட்டுச்சு தெலுங்கானா உருவாகிறதுக்கு.
ராஷ்ட்ரிய
அதனால் அந்த மக்களுக்கு நல்லா தெரியும் டிஆர்எஸை பற்றி. இப்போ பிஜு ஜனதா தளம் அந்த ஒரிசா பகுதிகளில் இவங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ப கட்சி தான் தெரியும் அவங்களுக்கு, அதனோட சிம்பிள் என்ன.
ம்.
கட்சி தலைவர் கூட யாருன்னு கூட கேட்க மாட்டாங்க. யார் தேர்தலில் போட்டியிடுறாங்களோ, அந்த தொகுதியில் யார் போட்டியிடுறாங்களோ கேட்க மாட்டாங்க.
ம்.
அந்த லீடர்னுடைய கட்சி என்ன, லீடர் யார். ஒய்எஸ்ஆருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருந்தது, அது பின்னாடி மக்கள் போனாங்க. அதை பேஸ் பண்ணி ஜெகன்மோகன் ரெட்டி நடைப்பயணம் போனார், எக்ஸ்டென்சிவ் நடைப்பயணம் போனார். எப்படி வைகோ ஐயா தமிழ்நாட்டில் போனாரோ, தமிழ்நாட்டில் வைகோ ஐயா தான் நிறைய ஒரு பட்டி தொட்டி, அவர் போகாத பட்டி தொட்டிகளே கிடையாது, எல்லா வார்டுகளுக்கும் போயிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அவரோட நடைப்பயணம் உற்று நோக்கியிருக்கேன் நான். அந்த மாதிரி பாப்புலாரிட்டி அந்த ஒரு லீடர் தான். நீ நான் யார், இந்த தொகுதியில் என்ன திமுகவில் எந்த வேட்பாளர் யார் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. சிம்பிள், அந்த கட்சி என்ன, ஹிஸ்டாரிக்கலாக அவங்க தெரிஞ்சது ஒரே ஒரே ஒரு விஷயத்தை இதை தான் காங்கிரஸ் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ம்.
நாங்கள் நூற்றி முப்பத்தெட்டு வருட கட்சி, சுதந்திர போராட்டத்திலேருந்து இருக்கோம், சுதந்திரத்தை நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ க கம்யூனிஸ்டுகள்லாம் இருந்தாங்களே சுதந்திர போராட்டத்தில், அவங்களாம் இல்லையா? அப்போது ஒரு சதவீதம் மக்கள் தான் போராடினாங்க சுதந்திர போராட்டத்திற்கு.
ம்.
இந்து மகாசபாவில் இருக்கவங்களும் போராடினாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் இந்து மகாசபாயில் இருக்கவங்க தான் வந்து ஜெயிலுக்கு போனவங்களுக்கு, சுதந்திர போராட்டத்தில் ஜெயிலுக்கு போனவங்களுக்கு இதுக்கான குறிப்பு வந்து லால் பகதூர் சாஸ்திரியினோட வாழ்க்கை வரலாறு அப்படின்றது வந்து சர் சிபி ஸ்ரீவத்சவனோட அவருடைய செக்ரட்டரி வந்து புக்கு எழுதியிருக்காரு, life of truth in politics, வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி லைஃப்பை வந்து பாலிடிக்ஸில் எப்படி ட்ரூத்ஃபுல்லாக இருந்தார் அப்படின்றது. அவர் ஜெயிலில் இருந்த விஷயம்லாம் அந்த புத்தகத்தில் மென்ஷன் ஆயிருக்கு. அப்போ இந்து மகா சபை வந்து அவங்க குடும்பத்துக்கு பதினஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க. அப்பயே பதினஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஏழு ரூபாயை செலவு பண்ணிவிட்டு எட்டு ரூபாயை மீதம் பண்ணுறாங்க லலிதா சாஸ்திரி அம்மையார், லால் பகதூர் சாஸ்திரியினுடைய துணைவியார். அப்போ கடிதம் எழுதுறாங்க, எப்படி குடும்பத்தை சமாளிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவங்க சொன்னாங்க பதினஞ்சு ரூபாய் இந்து மகாசபையிலேருந்து கொடுக்குறாங்க, மீதி எட்டு ரூபாய் நான் சேமிக்கிறேன்.
ம்.
உடனே அவர் என்ன சொல்ல, அந்த மீதி எட்டு ரூபாய் இந்து மகாசபைக்கு கொடுத்துட்டு வேற எந்த குடும்பத்துக்காகவும் உதவும் அப்படின்னு சொல்லி அவர் லெட்டர் எழுதுறாரு. அவர் லால் பகதூர் சாஸ்திரி சிறை சிறைவாசத்தில் இருக்கும்போது, புரியுதுங்களா? இவங்க சொல்றதெல்லாம் என்ன சொன்னாங்க, அவங்க காங்கிரஸில் இருந்த தலைவர்களுடைய பிரசித்தத்தையே வந்து சொல்ல மாட்டாங்க. லால் பகதூர் சாஸ்திரி தேசத்துக்காக என்ன தியாகம் செய்தார், வெறும் இந்திரா காந்தி குடும்பம் தான் தியாகம் செய்து பல லட்சம் கோடி ரூபாய்களான தங்கத்தை நாட்டுக்கு கொடுத்தார்கள் அப்படின்னுவாங்க.
ம். ம்.
இப்போ லால் பகதூர் சாஸ்திரி கொடுக்கலையா? உங்கள் காங்கிரஸ் தலைவர் தாங்க, உங்கள் காங்கிரஸ் தலைவர் நீங்கள் அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்களே.
ம்.
அந்த மாதிரியான அவல இல்லை.
இந்த
எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த விவாதம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சாமானிய மக்கள் ஒன்று பதினஞ்சு சதவீத மக்கள் வந்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
பெருசாக எடுத்துக்கக்கூடிய மக்கள் யாருன்னா படித்தவர்கள், நடுநிலைமையாளர்கள், இவர்களுக்கு தான் இந்த விவாதம். நன்றி நன்றி நன்றி.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரத்துக்கு நன்றி சார்.